சந்திரிகாவோட அம்மா சீதா அவ சின்ன குழந்தையா இருக்கும் போதே இறந்ததுனால அவளோட அப்பா விதேஷம் ஸ்னேகான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விதேஷம்க்கும் ஸ்னேகாக்கும் ஹாரிகான்னு ஒரு பொண்ணும் பிறந்தா. ஸ்னேகா எப்பயும் சந்திரிகாவை வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்துவாங்க. ஆனால் ஹாரிகாவை நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு நாளைக்கு ஹாரிகா,
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூருக்கு போகிறாங்கம்மா, எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருக்குது, நானும் போகிறேன்.
ஓ அப்படியா ஹாரிகா, சரி போயிட்டு வா. அதுக்கு எவ்வளோ செலவாகுமா?
அது ஒரு 5000 ரூபாய் ஆகுமா.
ஓ அவ்வளோதானா, சரி நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா பீரோலேருந்து கொஞ்சம் காசை எடுத்துகிட்டு வந்து ஹாரிகா கிட்ட கொடுத்தாங்க. இங்கே பாரு, 5000 ரூபாய் இல்லை 6000 ரூபாய் கொடுத்துருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணு.
என் அம்மானா அம்மா தான், thank you.
அப்படி ஹாரிகா அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி thank you சொல்லிட்டு சந்தோஷமாக காலேஜ்க்கு கிளம்பி போனா. ஆனால் chandrika மட்டும் பயந்து ஸ்னேகா கிட்ட இப்படி சொன்னா, அம்மா அம்மா அப்படின்னு chandrika ஸ்னேகாவை கூப்பிட்டோன்னே எரிச்சலான ஸ்னேகா, ஏ யாரு உனக்கு அம்மா? நீ என்ன எனக்கா பிறந்த? எப்ப பாரு என்ன அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுற. நான் கேட்டேனா என்ன அப்படி கூப்பிட சொல்லி? இன்னொரு தடவை கூப்பிட்டேனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். சாரி சித்தி. சரி சரி, என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு. சித்தி, அது இல்லை சித்தி, நான் இன்னும் எக்ஸாம் ஃபீஸே கட்டல. நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நான் போய் எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடுவேன் சித்தி, ப்ளீஸ். என்னது, உனக்கு காசு வேணுமா? ஆ, எக்ஸாம் ஃபீஸ் ஒரு 5000 ரூபாய் இருக்குமா? அந்த காசை நான் தரணுமா உனக்கு? நீ என்ன இங்கே பெரிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா என்ன? என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தரணுமா? படித்து என்ன பண்ண போற? போய் கிச்சனில் நிறைய வேலை இருக்கு பாரு. அதுக்கு இல்லை சித்தி, எக்ஸாம் ஃபீஸ் கட்ட கடைசி நாள் நாளைக்கு தான். உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? காசு என்ன மரத்துலையா காய்க்குது? கொடுக்க முடியாது, கிளம்பு. அப்படி ரொம்ப கோவமா சொன்னாங்க ஸ்னேகா. எதுவுமே பண்ண முடியாதுன்றதுனால சந்திரிகாவும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே கிச்சனுக்குள்ளே போனா. ஹாரிகா மட்டும் அவள் அம்மா கொடுத்த காசுல காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அவள் ஃப்ரெண்ட் மாதவி, ஹாரிகா, உங்கள் அம்மா எப்போ நீ காசுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்றாங்களே, நீ ரொம்ப லக்கி. ஆனால் உங்கள் அக்கா சந்திரிகாவை பாரு, எப்படி பயந்து போய் அங்கே உட்காந்துட்ருக்கான்னு. ஹாரிகாவும் அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மரத்து கீழே ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்த சந்திரிகாவை பார்த்து சோக் அடித்து கிண்டல் பண்ணாங்க.
என்ன மாதிரி எல்லாரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியுமா என்ன? இவளுக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லை. அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும்.
சரியானவ அவ அப்படி சொல்லிட்டு ஹாரிகா அவங்க அம்மா கொடுத்த காசில் எங்கே போகலான்னுட்டு ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணிட்டு இருந்தா. அதை பற்றி பேசிகிட்டு இருந்தா. அப்போ chandrika அங்கே வந்தா.
தங்கச்சி, அம்மா உனக்கு நிறைய காசு கொடுத்தாங்கல்ல, அதில் கொஞ்சம் காசு எனக்கு கொடுக்குறியா? நான் எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், கொஞ்ச நாள் கழித்து திரும்ப கொடுத்துட்றேன். நீ எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? இப்போ நான் உனக்கு காசு கொடுத்தேன்னா என் டூர் செலவுக்கு யார் காசு கொடுப்பா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஹாரிகா, அதுக்கு இல்லை, நீ இன்னைக்கு டூர் போகலன்னா என்னைக்காவது கண்டிப்பாக டூர் போவ. ஆனால் எக்ஸாம் நான் எழுதணும், அதுக்காக தான் ஃபீஸ் கேட்குறேன். நீ எக்ஸாம் எழுதுனா என்ன, எழுதாமல் இருந்தால் எனக்கு என்ன? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காசெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு வேணும். அதுக்கு இல்லை ஹாரிகா, நீ என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு ப்ளீஸ் எக்ஸாம் ஃபீஸ் கொடுக்குறியா?
அப்படி chandrika ஹாரிகா கிட்ட ரொம்ப ரொம்ப கெஞ்சினா. அவ கெஞ்சுறத பார்த்து கொஞ்ச நேரம் யோசிச்சு ஹாரிகா,
சரி சரி நான் கொடுக்குறேன், ஆனால் நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நீ பண்ணணும்.
சரி ஹாரிகா, நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன்.
அப்படியா? சரி, இந்த காசை பொடி. இந்த காசில் அங்கே இருக்குல்ல கேன்டீன், அதில் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வா போ.
சரி ஹாரிகா, சொல்லு, இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ஹலோ, நீ இப்போ என்கிட்ட வேலை செய்கிற பொண்ணு. வேலை செய்கிறவங்க ஓனர்கிட்ட எப்படி நடந்துப்பாங்களோ அந்த மாதிரி தான் நீயும் என்கிட்ட நடந்துக்கணும், புரிஞ்சுதா?
Sorry madam. Madam, உங்களுக்கு சாப்பிட நான் என்ன வாங்கிட்டு வரணும்?
எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் என்னென்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு போய் வாங்கிட்டு வா போ
அப்படின்னு ஹாரிகா சொன்னதோ chandrika ஹாரிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய், மேடம் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும், சார் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படி ஒருத்தர் ஒருத்தரையாக கேட்டால் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கேன்டீனில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா.
வெரி குட், இந்தா இந்த 10 ரூபாவை டிப்ஸாக வச்சுக்கோ.
அப்படி 10 ரூபாவை சந்திரிகாக்கு கொடுத்தா ஹாரிகா.
இங்கே பாரு, இப்போ நாங்கள் எல்லாரும் ஷாப்பிங்க்கு போகிறோம், நீ கூட எங்களோட ஷாப்பிங்க்கு வா.
இல்லை ஹாரிகா, நான் கிளாஸ்க்கு போகணும்.
என்ன மேடம்னு கூப்பிடு, நான் ஹாரிகா இல்லை, நீ எனக்கு வேலை செய்கிற பொண்ணு. இன்னைக்கு இங்கே பாரு, நான் சொல்கிறத செஞ்சாதான் காலேஜ்க்கு ஃபீஸ் கொடுப்பேன்.
ஹாரிகா அப்படி சொன்னோன்னே வர வழியே இல்லாததுனால சந்திரிகாவும் அன்னைக்கு காலேஜ் கிளாஸ் அட்டன் பண்ணல. ஹாரிகாவோட ஷாப்பிங்க்கு கிளம்புனா. எல்லாரும் ஹாரிகா காரில் உட்காந்தாங்க. சந்திரிகாவும் உட்கார போனா. அப்போ ஹாரிகா அவகிட்ட,
ஏய், யாராவது வேலை செய்கிற பொண்ணு ஓனரோடு சேர்ந்து காரில் வரதை பார்த்துருக்கியா? அவங்களுக்கு ஈக்குவலாக நீ இருக்கக்கூடாது, ஆட்டோ பிடிச்சிட்டு வா.
அப்படி ஹாரிகாவும் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து காரில் ஷாப்பிங்க்கு கிளம்பி போனாங்க. chandrika ஆட்டோவில் வந்துட்டு இருந்தா. ஒரு பெரிய கடையாக பார்த்து நிப்பாட்டினாங்க எல்லாரும். ஆனால் கார்லேருந்து யாரும் கீழே இறங்கல. chandrika மட்டும் ஆட்டோலேருந்து கீழே இறங்கி அவங்களோட கார் இருந்த இடத்துக்கு போனா.
ஏய், என்ன பார்க்குற? கார் டோரை திறக்கணும்னு தெரியாதா? தொற.
அப்படி ரொம்ப கோவமா சொன்னா ஹாரிகா.
ஐயோ சாரி மேடம். அப்படி chandrika ரொம்ப பயந்துக்கிட்டே கார் டோரை திறந்து விட்டா. எல்லாரும் கீழே இறங்குனாங்க. அவங்க கொண்டு வந்த பேக் எல்லாத்தையும் chandrika கிட்ட கொடுத்தாங்க. ஷாப்பிங் பண்ணுற பேக்கையும் chandrika கிட்டேயே கொடுத்தாங்க. அப்படி வேலை செஞ்சா chandrika. அப்போ ஹாரிகா, வெரி குட், ரொம்ப நல்லா வேலை செய்கிற, இந்தா எங்கள் பேக்கை தூக்கிட்டு வந்ததுக்கு இந்த டிப்பை வச்சுக்கோ. அன்னைக்கு நாள் முழுக்க ஹாரிகா chandrikaவை அக்கான்னு கூட பார்க்காம எல்லா வேலையும் வாங்கினா. அப்பப்போ டிப்ஸும் கொடுத்தா. அப்படி ஹாரிகா chandrikaவை நல்லா வேலை வாங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. ஹாரிகா, இன்னும் கொஞ்சோண்டு காசு தான் தேவைப்படுது என் ஃபீஸ் கட்ட. ஐயோ, இன்னைக்கு காலையிலேருந்து சுற்றி சுற்றி என் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ ஒன்று பண்ணு, என் காலை அமுக்கி விடு, மீதி காசையும் கொடுக்குறேன் அப்படின்னு ஹாரிகா சொன்னோன்னே chandrika எக்ஸாம் ஃபீஸ்க்காக இதை பண்ணி தான் ஆகணும்னு ஹாரிகா காலை அமுக்கி விட்டா. ஆஹா, எவ்வளோ நல்லா அமுக்கி விடுற, சுகமாக இருக்கு. ஆமாம், உனக்கு எதுக்கு இந்த படிப்பு எல்லாம்? பேசாமல் இந்த மாதிரி வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டிதானே அப்படி chandrikaவை கிண்டல் பண்ணா ஹாரிகா. அதுக்கப்புறமா அவளுக்கு மீதி காசையும் கொடுத்தா. அதை சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினா chandrika. அடுத்த நாள்லேருந்து எக்ஸாம்க்காக தீவிரமாக படிச்சுட்டு இருந்தா. அவள் படிக்கிறத பார்த்து அவ சித்தி,
ஏ chandrika, இந்த மாதிரி நீ படிச்சுக்கிட்டே இருந்தா வீட்டு வேலை எல்லாத்தையும் யார் செய்யறது? போ, முதல்ல போய் வேலை செய்.
அப்படி யார் என்ன வேலை செஞ்சாலும் காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ராத்திரி ஆனதோ chandrika எக்ஸாம்ஸ்க்காக ரொம்ப தீவிரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருந்தா. எக்ஸாம்ஸையும் நல்லபடியாக முடிச்சா. நாட்கள் போச்சு. ஸ்னேகா அவங்க பொண்ணு ஹாரிகாவுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா காசெல்லாம் கொடுத்து நிறைய கடனாளி ஆகி அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட இருக்க காசெல்லாம் கரைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு வீரையான்னு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்தார்.
என்ன ஸ்னேகா, என்கிட்ட கடன் வாங்கி 2 மாசம் ஆகுது, இன்னும் நீங்க எந்த காசையும் திரும்ப கொடுக்கல.
ஐயா வீரையா, இன்னும் ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, உங்க கடன் எல்லாத்தையும் நான் திரும்ப அடைச்சிடுறேன்.
என்ன இன்னும் உங்களுக்கு டைம் வேற கொடுக்கணுமா? நானு ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டேன். நீ கொடுக்க வேண்டிய காசுக்கு பதிலா உன் வீடு எடுத்துக்கிறேன், கிளம்பு.
வீரையா அப்படி சொல்லிட்டு ஹாரிகாவையும் ஸ்னேகாவையும் அவங்க இருந்த வீட்டிலேருந்து வெளியே அனுப்பிட்டாரு. வீடு கூட இல்லாமல் ரெண்டு பேரும் ரோட்டில் ஒரு டென்ட் கட்டி அதில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு. chandrika நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்தா. அதனால அவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிது. பட்டணத்தில் போய் அவள் பிஜி பண்ணுறதுக்கும் காலேஜில் இருக்கவங்களே ஏற்பாடு பண்ணாங்க. நல்லா படித்து பெரிய கம்பெனியில் கை நிறைய சம்பாரிச்சா. வீடு வாங்கினா, கார் வாங்கினா. அவளோட சித்தி தங்கச்சியோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு chandrika உடனே அவங்கள பார்க்க ஊருக்கு வந்தா. அவ காரில் வரதை பார்த்துட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அக்கா, இது உன் காரா? ஆமா ஹாரிகா. சரி, ரெண்டு பேரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம். அப்படி அவங்க ரெண்டு பேர் வாங்கின கடன் எல்லாத்தையும் chandrika அடிச்சுட்டு ஸ்னேகாவையும் ஹாரிகாவையும் அவளோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனா. அவங்களோட தப்பை உணர்ந்தாங்க ரெண்டு பேரும்.
எங்களை மன்னிச்சிருக்கா, நீ எவ்வளோ பாசமாக தன்மையாக நடந்துக்கிற. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் இருந்துட்டோம். உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கோம். எங்களை மன்னிச்சிருக்கா, மன்னிச்சிரு.
அப்படி ஹாரிகா chandrika காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. ஸ்னேகாவும் திருந்தினாங்க. அன்னிலிருந்து ஹாரிகா, chandrika, ஸ்னேகா ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. chandrikaவும் ஹாரிகாவும் அக்கா தங்கச்சிங்க. அவங்க சின்ன வீட்டில் இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு சின்னதாக ஒரு ஹோட்டல் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வருமானம் அதில் வந்துட்டு இருந்தது. ஜனங்க எல்லாரும் அவங்க ஹோட்டலில் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு சீதையான ஒருத்தன் chandrika ஹாரிகா ஹோட்டல் வழியாக நடந்து போயிட்டு இருந்தான். அப்ப அவன்,
அட, இந்த ஹோட்டல் பார்க்க சிறுசாதான் இருக்கு, ஆனா ஜனங்க வர்றது என்னவோ நிறைய இருக்கே, அப்படி என்ன இது
அப்படின்னு யோசிச்ச சீதையா அக்கம் பக்கம் சுத்தி பார்த்தாரு. பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கூட இல்ல, ஹாரிகா chandrika ஹோட்டலை தவிர.
அட, இதான் விஷயமா? அக்கம் பக்கத்துல ஒரு ஹோட்டலும் இல்ல, இவங்க ஹோட்டல் மட்டும்தான் இருக்கு. அதான் ஜனங்க எல்லாரும் இங்க வராங்க, இல்லன்னா ஏன் வர போறாங்க?
சீதையா இதனாலதான் ஜனங்க வராங்கன்னுட்டு நினைச்சிட்டு அக்கா தங்கச்சி ஹோட்டல் கிட்ட போய் நின்னாரு. அப்போ chandrika, அண்ணா சொல்லுங்கண்ணே, என்னென்ன வேணும் அப்படின்னு chandrika சீதையாவை பார்த்து கேட்டா. அப்ப சீதையா அந்த ஹோட்டலை நல்லா ஒத்து பார்த்தாரு.
எனக்கு ஒரு பிளேட் இட்லி கொடுமா
அப்படின்னு சீதையா சொன்ன உடனே chandrika தங்கச்சி ஹாரிகா ஒரு பிளேட் இட்லியை எடுத்துட்டு வந்து சீதையா கிட்ட கொடுத்தா. சீதையா இட்லியை சாப்பிட்டு பார்த்துட்டு,
அட, என்ன இந்த இட்லியோட ருசி ஒன்னும் அப்படி நல்லா இல்லையே
அப்படின்னு சீதையா நினைச்சிட்டு சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அக்கா தங்கச்சியும் ஹோட்டல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க. அக்கா, இன்னைக்கு வழக்கத்தை விட அதிகமா ஜனங்க வந்தாங்கல்ல ஹோட்டலுக்கு? ஆமா ஹாரிகா, இதே மாதிரி ஜனங்க வந்தாங்கன்னா போதும், நம்ம ஒரு நல்ல வீடு கட்டிடலாம் சீக்கிரம். ஆ ஆமாக்கா, நீ ஆசைப்பட்ட மாதிரி கட்டிடலாம். நான் சொல்றத கேட்டேன்னு வச்சுக்கோ, சீக்கிரமாவே வீடு கட்டிடலாம்க்கா. ஆ அப்படியா ஹாரிகா, அது எப்படி முடியும்? அக்கா, இப்போ நம்ம ஹோட்டலில் என்ன பண்ணுறோம்? குவாலிட்டியான ஃபுட்டு தயாரிக்கணும்னுட்டு நல்ல காஸ்ட்லியான காய்கறியை வாங்குறோம். கொஞ்சம் தரம் குறைவாக இருக்கிறத வாங்கி சமைச்சோன்னா லாபமும் அதிகம், செலவும் கம்மி, சீக்கிரம் வீடு கட்டிடலாம்க்கா. எப்படி ஐடியா? அப்படி ரொம்ப பெருமையாக அவ ஐடியாவை சொன்னா ஹாரிகா. அதுக்கு chandrika சிரிச்சுக்கிட்டே, ஹாரிகா என்ன யோசனை இதெல்லாம் சொல்லு? ஜனங்களை ஏமாத்தி சம்பாதிக்கணுமா என்ன? அப்படி ஏமாத்தி சம்பாதிக்கிற காசு என்னைக்கும் நிலைக்காது. நம்மளும் நிம்மதியாக இருக்க மாட்டோம். நேர்மையான வழியில சம்பாதிக்கிற காசு மட்டும் தான் உடம்புல ஒட்டும்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத பிரச்சனையில நம்ம மாட்டிக்க வேண்டாம். அக்கா ஏங்கா இப்படிலாம் சொல்ற? நம்ம எப்பக்கா ஜனங்களை ஏமாத்தணும்? கொஞ்சமா தர குறைவா இருக்க மல்லிகை சாமானை பயன்படுத்த போறோம். என்ன நீ இப்படியெல்லாம் சொல்ற? தர குறைவா இருக்க மல்லிகை சாமான் பயன்படுத்துறதுனால ஜனங்களோட ஆரோக்கியம் பாழாகும்ல, அந்த பாவம் எதுக்கு சொல்லு? அட போக்கா நீனு, இப்படி இருந்தா நம்ம சம்பாதிக்கவும் முடியாது, வீடும் கட்ட முடியாது. சரி சரி, இதை பத்தி இனிமேல் பேச வேண்டாம், தூங்கலாம் வா
அதுக்கப்புறமா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இடி மின்னல் மழைன்னுட்டு வர ஆரம்பிச்சுது. அந்த கொஞ்சோண்டு மழைக்கே அவங்க குடிசை தாங்கலை. வீடு முழுக்க தண்ணி ஒழுக ஆரம்பிச்சுது. மேலேருந்து தண்ணி வந்து வந்து வீடு முழுக்க ஆயிடுச்சு. அவங்களால படுக்க கூட முடியல நிம்மதியா. வேற வழி இல்லாததுனால ஏந்திரிச்சு அன்னைக்கு ராத்திரி முழுக்க வீட்டுக்குள்ள இருக்க தண்ணி எல்லாத்தையும் பக்கெட்ல எடுத்து வெளியே ஊத்திட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சுது. ராத்திரி முழுக்க அக்கா தங்கச்சி தூங்கல. தூங்காமையே கடைக்கு போனாங்க ரெண்டு பேரும். பார்த்தா ராத்திரியோட ராத்திரியா காசு நிறைய இருந்ததுனால சீத்தையா அவங்களோட ஹோட்டலுக்கு எதிர்க்கே பெரிய ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சாரு. அக்கா தங்கச்சி ஹோட்டலை விட சீத்தையா ஹோட்டல் பார்க்க நல்லா இருந்ததுனால ஜனங்க எல்லாரும் சீத்தையாவோட ஹோட்டலுக்கே போனாங்க. இதை பார்த்தா அக்கா தங்கச்சிங்க, அக்கா என்னக்கா ராத்திரியோட ராத்திரியா ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டா? ஹாரிகா, அதை பற்றி நம்ம எதுக்கு கவலைப்படணும்? நம்ம உழைப்பை மட்டும் நம்புவோம். நம்ம கிட்ட வர ஜனங்க எப்பயும் வருவாங்க, அவன்கிட்ட போகிற ஜனங்க அவன்கிட்ட போவாங்க. வா வேலையை பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு அக்கா தங்கச்சி வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. டிஃபன் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு கஸ்டமர் தான் வந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆள் அவங்க கிட்ட வந்து,
என்னம்மா இவ்வளோ நாள் இந்த ஏரியாலே உங்க ஹோட்டல் தான் இருந்ததுன்னுட்டு அதிகமான விலைக்கு வித்தீங்க. இப்ப பாருங்க.
உங்க ஹோட்டலுக்கு எதிர்க்கே ஒருத்தர் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு, விலை கூட கம்மி தான். ஏன்பா நீ மட்டும் ஏன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க? வா அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்
அப்படின்னு அந்த ஆளு இருந்த ஒரு கஸ்டமரை கூட சீதையோட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டான். இப்படி சீதையோட ஹோட்டலை நல்லா ப்ரமோட் பண்ணதுனால சீதையா அந்த ஆளுக்கு கொஞ்சம் காசும் கொடுத்தான். ஆனால் சீதையா அழுகி போன பொருட்கள், பழம், அதுக்கப்புறம் காய்கறியை வச்சு எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு இருந்தான். அதனால அவ்வளோ கம்மி விலைக்கு வித்தான். இப்படி கொஞ்ச நாட்கள்லயே அக்கா தங்கச்சியோட பிஸ்னஸ் சரிஞ்சு போயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப சோகமாக ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க வீடு பக்கத்துல இருந்த ஒரு வாழை மரத்தை பார்த்தா ஹாரிகா. அப்ப அவளுக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்தது. அக்கா, அதோ நம்ம வீட்டில் இருக்க அந்த வாழை மரத்தை பாத்தியா? அட, இந்த வாழை மரத்தை இதான் முதல் தடவை நம்ம வீட்டில் பார்க்குறேன். அட அக்கா, இப்ப பாரு அந்த வாழை மரத்தை எவ்வளோ அழகா இருக்குன்னு. நம்ம வாழை இலைய பறிச்சுட்டு போய் நம்ம ஹோட்டல்ல வாழை இலையில சாப்பாடுன்னு போடுவோம். ஜனங்க எல்லாம் பிச்சுக்கிட்டு இங்க வருவாங்க. வாழை இலையில சாப்பாடு போட்டா ஜனங்க எப்படி வருவாங்க? அக்கா, இப்பெல்லாம் யாரு வாழை இலையில சாப்பாடு போடுறான்னு சொல்லு, நம்ம போட்டா நல்லா இருக்கும். அப்படி எப்படி எப்படியோ பேசி ஹாரிகா சந்திரிகாவை ஒத்துக்க வச்சா. அடுத்த நாளே அவங்க பிளான் போட்டா மாதிரி ஹோட்டல்ல வாழை இலையில சாப்பாடு போடலான்னு நினைச்சாங்க. போர்டும் அதே மாதிரி வாழை இலை சாப்பாடுன்னுட்டு போட்டாங்க. அதை பார்த்த ஜனங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டாங்க.
டேய் ராமு, அங்க பாத்தியா வாழை இலையில சாப்பாடாண்டா, வா உடனே போய் அதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
அப்படி பேசிக்கிட்ட ஜனங்க எல்லாம் சுட சுடன்னு வாழை இலையில அவங்க மீல்ஸ் பரிமாறினதை நல்லா ருசிச்சு சாப்பிட்டாங்க. அந்த ருசி அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது.
ராமு, ரொம்ப நல்லா இருக்குடா இந்த சாப்பாடு. இவ்ளோ ருசியான சாப்பாட வாழை இலையில நான் சாப்பிட்டதே இல்ல. ஆமா ஆமா, வாழை இலையில சாப்பிட்டு எவ்வளோ நாட்கள் ஆகுது. எல்லாம் இப்ப பிளாஸ்டிக்ல தான் தராங்க. அதுல எங்க ருசி நல்லா இருக்கு
அப்படின்னு அன்னைக்கு ஜனங்க எல்லாரும் பழையபடி அக்கா தங்கச்சியோட ஹோட்டலுக்கே வந்தாங்க. சீதையோட ஹோட்டலுக்கு யாருமே போல, எல்லாரும் வாழை இலை சாப்பாட வந்தாங்க. அன்னைக்கு அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போனான்னா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. தங்கச்சி, உன் ஐடியா ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சீக்கிரமாவே வீடு கட்டிடலாம் போல இருக்கே. ஆமாக்கா, நீ சொல்றது நிஜம்தான். இப்படியே ஜனங்க வந்துட்டு இருந்தாலே போதும், சீக்கிரமா ஆசைப்பட்ட மாதிரி வீடு கட்டிடலாம். ஆமா ஹரிதா, ஆனா இப்போ அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னக்கா அது? வீட்டில் இருந்ததே ஒரு வாழை மரம் தான், அதில் இருக்க இலையும் வெட்டிட்டோம். மறுபடியும் இலைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் தெரியலையே. அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் போய் மீதி இருந்த கொஞ்சம் இலையையும் வெட்டினாங்க. பார்த்தா அங்கே இன்னும் நிறைய இலைகள் வந்தது. மறுபடியும் ஒரு இலையை வெட்டி பார்த்தா ஹரிதா, மறுபடியும் நிறைய இலை வந்தது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க ரெண்டு பேரும். அக்கா பாத்தியா, இது சாதாரண வாழை மரம் இல்லக்கா, சூப்பரான மேஜிக்கல் மரம். அப்படி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா ஹரிதா. அதை பார்த்து சந்திரிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. தினமும் இப்படி வாழை இலையில பரிமாறுறது, சுட சுடன்னு சாப்பாடு போடுறதுன்னு முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. அவ்வளோதான், சீதையோட ஹோட்டல் படுத்து போயிடுச்சு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் முன்னேறாங்களேன்னு பொறாமப்பட்ட சீதையா அவங்கள மாதிரியே வாழை இலையில சாப்பாடு போட ஆரம்பிச்சான். ஆனா அதுல வர ருசி என்னவோ ஜனங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதை நினைச்சு கோவமான சீதையா,
அட, இந்த அக்கா தங்கச்சிங்க வாழை இலையை எங்க இருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியலையே. என்ன நடந்தாலும் சரி, ஜனங்களை என் பக்கம் திருப்பணும்.
அப்படி சீதையா கெட்ட எண்ணத்தோட பிளான் பண்ணி அவனோட அடியாளான பாபுவை அக்கா தங்கச்சி ஹோட்டலுக்கு சாப்பிட அனுப்புனா. சாப்பிட்டதும் பாபு கீழே விழுந்து வயிறு வலியில துடிச்சிட்டு இருந்தான். இதை பார்த்தோன்னே அங்க இருக்க ஜனங்க எல்லாம் பயந்து போனாங்க. இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னுட்டு சீதையா அரேஞ்ச் பண்ணியிருந்த ஒரு டாக்டரை பாபுவை செக் பண்ண அனுப்பிச்சான். பாபுவை செக் பண்ண அந்த டாக்டர்,
சாப்பிடாதீங்க, நிப்பாட்டுங்க. இந்த வாழை இலையில ஏதோ விஷம் கலந்திருக்கு, அதனாலதான் சாப்பாடு ருசியா இருந்திருக்கு. இனிமேல் இதுல சாப்பிடாதீங்க, உங்களுக்கு வயிற்று பிரச்சனை வரும், உயிருக்கே ஆபத்தாகும்.
அப்படி இல்லாத புல்லாத பழியை எல்லாம் அக்கா தங்கச்சி மேலே போட்டு அவங்கள அடி வாங்க வச்சு பாபுக்கு காசு கொடுத்து அனுப்புனா சீதையா. எல்லாம் போச்சு ஹரிதா, இந்த ஜென்மத்துல நம்மளால நல்ல வீடு கட்ட முடியாது அப்படி ஓன அழ ஆரம்பிச்சா chandrika. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. ஜோட மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆனா போன வாட்டி வேற இல்லாம இந்த வாட்டி அதிக மழை வந்து வெள்ளமா மாறுச்சு. அவங்க வீடோட சேர்ந்து நிறைய பேர் வீடு மழையில போயிடுச்சு. அப்ப ஓரத்துல இருந்த அந்த வாழை மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
நான் தான் வாழை மரம். நான் தான் உங்களுக்கு இவ்வளோ நாள் இலை கொடுத்தேன். என்னோட இலைகள் மற்ற இலைகள் மாதிரி இல்லாமல் ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் வீடு கூட கட்டிக்கலாம். அதில் எந்த ஒரு பாதிப்பும் வராது. எவ்வளோ இலை வேணாலும் எடுத்துக்கோங்க
அப்படின்னு வாழை மரம் சொன்னதும் அதோட இலைகளாலே அழகான வீடை கட்டினாங்க அக்கா தங்கச்சிங்க. வாழை மரம் சொன்ன மாதிரி அந்த வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதை நினச்சி அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. வந்த வெள்ளத்துல வீடு எல்லாத்தையும் இழந்தாரு சீதையா. துரோகம் செஞ்ச சீதையாக்கு கூட அந்த நிலைமையில ஆதரவு கொடுத்தாங்க அக்கா தங்கச்சி. சீதையாவோட குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. அதை பார்த்து திருந்தின சீதையா நடந்த எல்லா உண்மையும் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னாரு. பழையபடி அக்கா தங்கச்சிங்க ஹோட்டலை நல்லபடியாக நடத்துனாங்க.